அந்த நெல்லை விதை வச்சாங்க. அந்த நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீரையும் தாங்கும். ஒரே ஒரு தானியம் மட்டும்தான் நீர்லேயே நின்று நீர்லேயே வளரும். நீங்கள் வந்து பனை மரத்துக்கு கீழேயோ ஒரு தென்னை மரத்துக்கு கீழேயோ 3 அடி தண்ணி வச்சுன்னா மரம் அழுவிடும்.
ம்
ஆனால் நெல்லுக்கு அது கிடையாது.
ம்
ஒரே ஒரு தாவரம் அது மட்டும்தான். அதனால தான் செயற்கையாக வடிவமைச்சாங்க அரிசி.
ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த அரிசி எப்படியே விளையணும்னா முற்றிலும் மழைநீர்ல விளைஞ்சதா இருக்கும்.
மழை நீர்ல.
ஆமா, போர் தண்ணியோ கிணத்து தண்ணியோ கீழேருந்து எடுத்து ஊற்றக்கூடாது. முற்றிலும் மழைநீர்ல விளைஞ்ச அரிசியை சாப்பிட்டா மனிதனால நல்லா ஹெல்த்தியா இருக்க முடியும். ஒரு டாக்டர் கிட்ட போனா கூட டாக்டர் வந்து உடம்பு சரியில்லை என்ன சாப்பிட சொல்றாங்க?
கஞ்சி.
கஞ்சி, அரிசி கஞ்சி தான் குடிக்க சொல்றாங்க. இந்த அரிசி கஞ்சி தான் வந்து மனிதனுக்கு ஏற்ற உணவு. அதுதான் சீக்கிரம் செரிக்கும். அதனால தான் நம்ம முதல்ல அரிசி எடுக்க ஆரம்பிச்சோம். அரிசி தான் நிறைவு கிடைக்கும். காலை மாலை அவ்வளவுதான். காலைல ஒரு 9லேருந்து 10 மணிக்கு ஒரு உணவு, சாயந்தரம் 4லேருந்து 5 இல்லை 5லேருந்து 6க்குள்ள, மேக்ஸிமம் 6க்குள்ள ஒரு உணவு எடுத்துருவோம். அவ்வளோதான். ஒரு நாளைக்கு இரு வேளை உணவு தான். நடுவில் எந்த உணவும் கிடையாது. தண்ணியை தவிர வேறு எந்த உணவும் எடுத்துக்கிறது கிடையாது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோகனா ஹரிதாஸ். நம்முடைய அருகில் இயற்கை ஆர்வலர் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா வள்ளலார் மகாநாயவை பின்பற்ற ஒரு அற்புதமான நண்பர், என்னுடைய நண்பர் மணி ஒரு ஜிம் வச்சு நடத்துறாரு. இவர் இயற்கை உணவை எடுத்து ரொம்ப அற்புதமா அவருடைய உடம்பை வந்து மெயின்டைன் பண்றாரு. இவர் எடுக்கிற உணவுகள் என்ன மற்றும் இவர் பின்பற்ற அந்த வழிமுறைகள் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ போலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
முதல் கேள்வி,
ஆம்.
ஜிம்முக்கு போறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய புரோட்டீன் எடுப்பாங்க, நிறைய நான்வெஜ் எடுப்பாங்க, விதவிதமான உணவுகள் எல்லாம் எடுப்பாங்க, புரோட்டீன் போட்டு சாப்பிடுவாங்க.
ம். சரி. ம்.
நீங்க என்ன மாதிரியான உணவுகள் எடுத்து உங்க உடம்ப வந்து நல்லா மெயின்டைன் பண்றீங்க அப்படின்றத மக்களுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா பிரயோஜனமா இருக்கும் ஐயா.
ம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நான் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டே வரேன்.
ம்.
சரிங்களா? உணவுல எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டே வரும்போது நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா அரிசியில தான் ஆரம்பிச்சது. மனிதனோட பரிணாம வளர்ச்சி அரிசி தான். அரிசி சாப்பிட ஆரம்பிச்ச அப்புறம் தான் அவனுக்கு அறிவே வந்ததுன்றாங்க. தமிழன் தான் வேளாண்மை ஒன்னே கண்டுபிடிச்சான்.
ஓ,
வேளாண்மை கண்டுபிடிச்சதே தமிழன் தான்.
அரிசி சாப்பிடணுன்றீங்க.
ஆமா, அரிசி தான் அறிவு.
ம்.
சோறு திங்கிற அறிவு இல்லையான்னு கேட்கறான்ல, அரிசி அந்த அறிவு எங்கிருந்து வருது?
ஆமா ஆமா.
ஏன் பழம் திங்கிற அறிவு இல்லையான்னு கேட்கலாம்ல.
கேக்.
அப்போ அரிசி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மனிதன் மேன்மை அடைஞ்சான்.
ஆ
அதுக்கப்புறம் தான் அவனோட ஒரு இடத்துல தங்கி வாழ ஆரம்பிச்சாங்க.
ஆ.
அதெல்லாம் வேளாண்மைன்னு பண்ணாங்க. அப்ப பண்ண வேளாண்மைன்றது தமிழர் வேளாண்மை. இப்ப பண்றது நம்ம வேளாண்மையே கிடையாது. அது வேளாண்மை டாபிக் நம்ம அடுத்து போவோம். ஃபர்ஸ்ட் நீங்க உணவை பத்தி கேட்டீங்க.
ம் ம்.
உணவு மனிதனுக்கு ஏத்த உணவு என்னன்னா அரிசி மட்டும்தான்.
அரிசி மட்டும் தான் சொல்றீங்க.
வெறும் அரிசியை மட்டும் சாப்பிட்டாலே போதுமானது.
ம்.
அரிசி அதுக்கப்புறம் வந்து அந்த அரிசி எப்படியே விளையணும்னா முற்றிலும் மழைநீர்ல விளைஞ்சதா இருக்கும்.
மழை நீர்ல.
ஆமா, போர் தண்ணியோ கிணத்து தண்ணியோ கீழேருந்து எடுத்து ஊற்றக்கூடாது. முற்றிலும் மழைநீர்ல விளைஞ்ச அரிசியை சாப்பிட்டா மனிதனால நல்லா ஹெல்த்தியா இருக்க முடியும். ஏன்னா அந்த அரிசி வந்து மனிதன் உருவாக்குனது. அரிசி மட்டும்தான், தானியத்திலேயே அரிசிக்கு மட்டும்தான் அந்த பண்பு இருக்கு.
அதுக்கு வந்து திருநெல்னே பேர் வச்சிருக்காங்க. நெல்லுக்கு திருன்ற வேர்டு வந்து நெல்லுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எதுக்குமே கிடையாது, வேற எந்த தானியத்துக்கும் கிடையாது.
ஓ. ம்.
அந்த அரிசியை கண்டுபிடிச்சவன் பேரு நெல்லையப்பர்.
ம்.
அவரை நம்ம திருநெல்வேலியில தெய்வமா கும்பிடுறோம் நெல்லையப்பர் கோயில்ல.
ம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெல்லுக்கு வேலி கட்டி பாதுகாத்தாங்க. அந்த ஊர் பேர் திருநெல்வேலி.
ம். ம்.
சரிங்களா? நெல்லை எதுக்கு கண்டுபிடிச்சாருன்னா, நெல் ஒண்ணு மட்டும்தான் நீர்லயே நின்று நீர்லயே வளரும்.
ம்.
அது மூணு காலநிலையும் சமந்து வளரும்.
Okay okay.
நீரையும் தாங்கும், வெயிலையும் தாங்கும், காத்தையும் தாங்கும். இது மூணு தான் நம்ம உடம்புல இருக்கு.
ம்.
வாதம், பித்தம், கபம்.
ம்.
இது மூணுத்துல எதனா ஒண்ணு குறைஞ்சாலும் அதிகமானாலும் நோய்.
ம்.
இதை திருவள்ளுவரே சொல்லிட்டாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும் இன்னும் வலியோர் என்று என்ற மூன்று வலியோர் என்ற மூன்று அந்த மூணு தான்.
ம்.
இதுல மூணுத்துலயும் எது குறைஞ்சாலும் அதிகமானாலும் நோய். இது மூணுத்தையும் சரி கட்டுறது இந்த நெல்லு பண்ணுது.
ம். ம். ம்.
சரிங்களா? நெல்லு வந்து இன்னும் நிறைய இருக்கு. நெல்லை பத்தி சொல்லணும்னா, நெல்லு வந்து நம்ம உடம்பை சரி பண்றது மட்டும் இல்லாம நம்ம குளோபல் வார்மிங்கும் தடுக்குது. நெல்லுல அதிகமா வந்து கார்போஹைட்ரேட் இருக்கு. அந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்ம வெளியிடுற கார்பன் நச்சு வாயுக்கள் அதை எடுத்து அது வளருது.
ஆ, ஓகே. ம்.
அது பெரிய டாபிக், அதை அடுத்து போகலாம்.
ம்.
அரிசியை பத்தி சொல்லிட்டீங்க. அந்த அரிசியில வந்து ஏன் நெல்லை சாப்பிடணும் அப்படின்னா, அந்த நெல்லு தான் மனிதனுக்கான எல்லா மூணு வாதம் பிதம் கபத்தை சரி பண்ணும். ஆனா இப்ப டாக்டர் சொல்றது என்னன்னா, அரிசியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது வந்து நெல் அரிசியே கிடையாது, அது அரிசி மாதிரி மாதிரி அரிசி கிடையாது.
மாதிரி
சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ ஒரு சில விவசாயம் பண்றாங்க, அதுவும் அரிசி மாதிரி தான். இப்ப கருப்பு கோணி இருக்கு, கருப்பு கோணி இப்போ விளைவிக்கிறாங்க. மழைநீர்ல விளையாம நார்மலா விளைஞ்சதுன்னா அதுவும் அரிசி, அந்த அரிசிக்கான பண்பு இருக்காது. அரிசிக்கான பண்புனா இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க மெக்கானிக், உங்க புள்ள வந்து மெக்கானிக் இல்லை, ஆனா உங்க புள்ள நீங்க பண்ற வேலையை பண்ணுவாரா?
ஆஹா.
நீங்க வண்டி ரெடி பண்ணிடுறீங்க, நானும் உன் புள்ள தானே பண்ணிடலாமே, ஏன்?
முடியாது. ஏன்னா எனக்கு மட்டும் தானே தெரியாது.
அது மாதிரி உங்க புள்ளையும் அதுக்கு அந்த சூழலுக்கு வடிவமைக்கணும்.
ஆம்.
அந்த மாதிரி அந்த நெல்லை வடிவமைச்சாங்க.
ஆ.
அந்த நெல்லுக்கு வந்து வரப்பை உயர்த்தி நீரை நிறுத்தி, சரிங்களா, அந்த நெல்லை விதை வச்சாங்க. அந்த நெல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீரையும் தாங்கும். ஒரே ஒரு தானியம் மட்டும்தான் நீர்லேயே நின்று நீர்லேயே வளரும். நீங்க வந்து பனை மரத்துக்கு கீழேயோ ஒரு தென்னை மரத்துக்கு கீழேயோ 3 அடி தண்ணி வச்சுன்னா மரம் அழுவிடும்.
ம்.
ஆனா நெல்லுக்கு அது கிடையாது.
ம்.
ஒரே ஒரு தாவரம் அது மட்டும்தான். அதனாலதான் செயற்கையா வடிவமைச்சாங்க.
ம்.
சரிங்களா? அந்த நீர்ல நின்று நீர்ல விளையும் அது. அது வந்து அந்த பண்பு அதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, நெல்லுக்கு அந்த 3 பண்பு இருக்குன்னு சொன்னல, அது வந்து பாத்தீங்கன்னா ஆடியில விதைச்சிருவாங்க, ஆடி பட்டான்றாங்க, ஆடியிலே விதைச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்தது ஐப்பசி கார்த்திகையில மழை வரும். மழை வந்தவுடனே அது நெல் வந்து ஃபுல்லாக முழுகிருக்கும், நீர்லேயே நின்று நீர்லேயே வளரும். சரிங்களா? அது அந்த நீர்லேயே வளரும். அப்படி நீர்லேயே ஃபுல்லாக முழுகி இருக்கும்போது நீர்லேருந்து வரும். அதுக்கு தான் நெல்லுக்கு பேர் இருக்கு, நீர் உயர உயர நெல் உயரம்ட்டு.
ம்.
வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர்.
ம்.
இதெல்லாம் வந்து நெல்லுக்கு அந்த பண்பு இருக்கு. அதனால நீர்லேயே நின்று நீர்லேயே வளரும். அப்போ அந்த நீரை வடிவமைக்க கத்துக்குது அந்த நெல். சரிங்களா? அடுத்தபடியா பனிக்காலம் வந்துடும். அது முடிஞ்ச உடனே மழை காலம் முடிஞ்ச உடனே பனிக்காலம். பனிக்காலம் வரும்போது என்ன நடக்கும்னா, இரவு ஃபுல்லாக அந்த பனியில் அது தவிக்கும். ஐயோ, என்னடா நம்ம விவசாயி இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு போயிட்டானே அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம சூட்டை என்ன பண்ணும், மறுநாள் காலையில் சூரியன் வந்ததுக்கப்புறம் சூரியன்கிட்ட இருந்து அந்த சூட்டை எடுத்துக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி சூட்டை எடுத்துக்கிட்டு வளரும். இன்னொன்று, மழை காலம் காத்தடிக்குது, ஹெவி காத்தடிக்குது, மழை பெய்யுது, காத்தடிக்குது. அப்போ என்ன பண்ணுவான், தண்ணி நிறுத்திட்டு போயிடுவான். 4 அடி தண்ணியில் 5 அடி 6 அடி பயிர் நிற்கும். அப்போ வந்து அந்த காற்றையும் வடிவமைச்சு சாயாது. இப்போ உள்ள நெல் அதிகமாக தண்ணி வச்சாலும் அழுவிடும், அதிகமாக காற்று அடிச்சாலும் சாஞ்சிரும், அதிகமாக வெயில் அடிச்சாலும் வாடிடும். ஆனால் அந்த நெல் இது மூணுத்தையும் தாங்கும். சரிங்களா?
ஓகே ஓகே.
அது முதல் முதல்ல அவன் வடிவமைச்சதுன்னா அந்த காலத்தெல்லாம் வானம் பார்த்த பூமி தான்.
ம்.
சரிங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி போர்லாம் கிடையாது, 1000 அடி தோண்டிலாம் தண்ணி எடுக்க முடியாது. அப்போ வந்து அந்த முற்றிலும் வானம் பார்த்த பூமினா எல்லாமே வானம் பார்த்த பூமி தான். எல்லா ஜீவனும் வானத்தை பார்த்து தான் இருக்கு. மழை எப்போ வரும், அந்த வருஷத்துல 2 மாசம் பெய்ய மழையை எப்படி நம்ம பயன்படுத்தலான்ட்டு முன்னோர்கள் அந்த அளவுக்கு பயன்படுத்தி இந்த வேளாண்மையை கண்டுபிடிச்சாங்க. வேளாண்மை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த தங்கி இடம்ல இருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு வேண்டிய தானியம் நீங்க வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்க வச்சு சாப்பிட்டுக்கலாமே.
ஆமாம்.
அதே மாதிரி எதை சாப்பிட்டா உங்களுக்கு நிறைவு கிடைக்கும்? ஒரு பழம் சாப்பிட்டா நிறைவு கிடைக்குமா? இல்ல சொல்லுங்க, சோறு சாப்பிட்டா தான் அந்த நிறைவு கிடைக்கும்.
சாப்பாடு தான். ஆமாம், திருப்தி.
சரிங்களா? அதே மாதிரி சீக்கிரம் ஜீரணமாகிற பொருள் அரிசி மட்டும்தான்.
அரிசி மட்டும்.
ஆமா, ஒரு டாக்டர் கிட்ட போனா கூட டாக்டர் வந்து உடம்பு சரியில்லை என்ன சாப்பிட சொல்றாங்க?
கஞ்சி.
கஞ்சி, அரிசி கஞ்சி தான் குடிக்க சொல்றாங்க. இந்த அரிசி கஞ்சி தான் வந்து மனிதனுக்கு ஏற்ற உணவு. அதுதான் சீக்கிரம் செரிக்கும். அதனால தான் நம்ம முதல்ல அரிசி எடுக்க ஆரம்பிச்சோம். அரிசி தான் நிறைவு கிடைக்கும், போதுண்டான்னு வரும். வேற எந்த பொருள் நீங்க சாப்பிட்டீங்கனாலும் அடுத்து ஏதாவது ஒரு சாப்பிடலான்னு தோணும். அரிசி நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஃபில்லிங் ஆயிடும். அதே மாதிரி சீக்கிரமும் அடுத்து நல்லா ஜீரணமாகும். எளிதில் உடம்புல ஜீரணமாகிற பொருள் அரிசி தான். சரிங்களா? அதனால அந்த அரிசி வந்து அவ்வளோ பண்பு. இது அரிசியை மட்டுமே எடுத்துக்கலாம், வேற எதுவுமே பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. கூட நம்ம முன்னோர்கள் வந்து அந்த அரிசிக்கு தேவையான பொருட்கள் நிறைய எடுத்துக்கிட்டாங்க. கூட வந்து மிளகு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் கூட எடுத்துக்கிட்டாங்க. அது கூட சாம்பாராவோ குழம்பாவோ நீங்க சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பிரதானமாக அரிசி உணவு எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிற பெருசே 2 உணவுனா அரிசி மட்டும்தான். 2 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 2 வேளை, காலை மாலை, அவ்வளோதான். காலைல ஒரு 9லேருந்து 10 மணிக்கு ஒரு உணவு, சாயந்தரம் 4லேருந்து 5 இல்லை 5லேருந்து 6க்குள்ள, மேக்ஸிமம் 6க்குள்ள ஒரு உணவு எடுத்துருவோம், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு தான். நடுவில் எந்த உணவும் கிடையாது. தண்ணியை தவிர வேறு எந்த உணவும் எடுத்துக்கிறது கிடையாது. இந்த 2 வேளை உணவு மட்டும்தான் எடுத்துக்கிறேன்.
அரிசி மட்டும் தான் சாப்பிட்றீங்க.
அது அரிசி மட்டும்தான் சாப்பிட்றேன். நான்வெஜ்ஜையும் முடிஞ்ச அளவுக்கு 99% கண்ட்ரோல் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ என்ன அரிசினா என்ன மாதிரியான அரிசி எடுக்கிறீங்க?
இல்லை, அது எந்த அரிசி வேணா இருக்கலாம் ஐயா. பாரம்பரிய அரிசி மாநில விளைஞ்சதா இருக்கணும். நான் 2 அரிசி கொண்டு வந்திருக்கேன், அதை காட்டுறேன்.
மலை. ஆ.
அதில் வந்து இப்போதைக்கு வந்து இந்த கூட்டு போன அரிசியில நம்ம ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். ஞானப்பிரகாசம்னு ஒருத்தர் ஐயா இருக்காரு. அவரு தான் வந்து இந்த தமிழர் வேளாண்மையை முன்னாடி கொண்டு வந்தார்.
அவர் தான் இதில் இத்தனைக்கும் நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு. அவங்களாம் வந்து இந்த இந்த பங்கக்கவியம் இது என்னவோ சொல்கிறாங்க, அதெல்லாம் கரைச்சி தான் ஊற்றணும்.
ம்
இவர் எதுவுமே தேவையில்லைன்ற, மழைநீர் ஒன்றே போதுன்ற, மழைநீரில் விளைஞ்சதுன்னா தன் நல்லா இருக்கும். அது மாதிரி எல்லாமே பண்றாரு அவர். நஞ்சையும் பண்றாரு, புஞ்சையும் பண்றாரு.
ம்
நஞ்சைனா நெல்லில் விளையிறது, புஞ்சைனா நார்மலாக வருது. புஞ்சைக்கு வந்து வெப்பாத்தி குழி எடுக்கிறாரு, அது அந்த பேட்டர்னில் அவர் பண்றாரு.
ம்
புஞ்சை வந்து ஒரு ஏக்கருக்கு 25லேருந்து 30 குழி வெப்பாத்தி குழி எடுத்துட்டு ஒரு மரத்துக்கு, அதே மாதிரி மரத்தை கம்மியாக போடுவாங்க.
ம் ம்
இப்போ புஞ்சை மரத்தில் வந்து நார்மலாக ஒரு ஏக்கருக்கு 500 மரம் நடுறாங்கன்னா இவங்க 70-100 மரம் தான் நடுவாங்க.
ம்
மரத்துக்கு மரத்துக்கு இடைவேளை கொடுப்பாங்க. நீங்கள் எந்த பராமரிப்பும் தேவை கிடையாது. அது அடுத்த கல்வி, அது அப்படியே பெருசாக போகலாம்.
ம்
இதுதான் உணவுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி அரிசி உணவு போதுமானது மனிதனுக்கு. மற்றபடி உணவு வந்து அடுத்தது வந்து எப்படி சாப்பிடணும், எதை இந்த அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்குன்ட்டு சோறை அள்ளி அள்ளி தின்னக்கூடாது. அந்த சோறு எப்படி சாப்பிடணுன்றத அடுத்த டாப்பிக்கில் சொல்லலாமா?
ஓகே, கண்டிப்பா. ஏன் நேயர்களே, அரிசி தான் நம்முடைய முன்னோர்களின் பாரம்பரியமான உணவு அப்படின்றத அழகா புரிய வச்சிருக்காரு. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கோணத்துல ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.